உலகத்தின் முடிவு வர்சஸ் நேபுகாத்நேச்சாரின் கனவு பார்ட் 5 உலகத்தின் முடிவு எப்பொழுது என்ற தொடரின் 6ஆம் பாகம் இது. முதலாம் பாகத்தில் இந்த உலகத்தின் அழிவு தானியேல் தீர்க்கதரிசி சொன்ன பாழாக்குகிற அருவருப்பு என்பதானது பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்பதிலிருந்து ஏறத்தாழ 3.5 வருடங்களில் இருக்கும் என்று பார்த்தோம். 2 முதல் 5ஆம் பாகம் வரை இந்த உலகம் எப்பொழுது அழியும் என்பதற்கான குறிப்பு பாபிலோனிய சாம்ராஜ்யத்தின் ராஜா நேபுகாத்நேச்சார் கண்ட கனவின் விளக்கத்தில் உள்ளது என்றும், அந்த கனவின் விளக்கத்தைப் பற்றி வேதாகமத்தில் சொல்லப்பட்டவைகள் சரித்திரத்தில் எப்படி துல்லியமாக நிறைவேறி உள்ளது என்பதையும் பார்த்தோம். முதல் 5 வீடியோவை காண தவறினவர்கள் முதலாவது அதை பார்த்துவிட்டு பின்பு இந்த வீடியோவை பார்த்தால் எளிதாக புரியும் என்பதால் அவற்றின் வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். 5ஆம் பாகத்தின் முடிவில் நேபுகாத்நேச்சார் கனவில் கண்ட உலக முடிவிற்கு முன்பாக வரவேண்டிய கடைசி ராஜ்யம் இன்னமும் வரவில்லை என்றும், அந்த ராஜ்யம் ஏன் இன்னும் தோன்றவில்லை என்பதற்கான பதில் தானியேல் என்னும் தீர்க்கதரிசியின் 70 வார தரிசனத்தில் உள்ளது என்றும் பார்த்தோம். அது என்ன தானியேல் தீர்க்கதரிசியின் 70 வார தரிசனம்? தானியேல் என்பவர் இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்த ஒரு யூதர். இவர் ஒரு தீர்க்கதரிசியாகவும் அறியப்பட்டவர். இவர் வாழ்ந்த காலகட்டத்தில் இஸ்ரவேலர்கள் பாபிலோனிய தேசத்திற்கு அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்டு அங்கு வாழ்ந்து வந்தார்கள். ஒரு காலத்தில் தாவீது அரசன் மற்றும் அவன் மகன் சாலமோன் அரசாண்ட போது மிகவும் பலம் பொருந்தியதாக திகழ்ந்த இஸ்ரவேல் தேசம் காலப்போக்கில் பாபிலோனிய அரசன் நேபுகாத்நேச்சரால் அடிமைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். யூதர்களை மீட்க இறைவன் ஒரு மேசியாவை அனுப்புவார் என்றும், அந்த மேசியா இஸ்ரவேல் தேசத்தையும் யூதர்களையும் மீட்பார் என்றும் யூதர்கள் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருந்த பல தீர்க்க தரிசனங்களால் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் யூத ஜனங்களின் மீட்பிற்காக தானியேல் தீர்க்கதரிசி இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது இஸ்ரவேல் மற்றும் ஜெருசலேமின் மீட்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசிக்கு விளக்கும்படியாக, அதாவது தீர்க்கதரிசனமாக எதிர்காலத்தில் நடக்கப் போகும் காரியங்களை விளக்கும்படியாக இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தேவதூதன் சொன்ன காரியம்தான் 70 வார தீர்க்கதரிசனம். உலகத்தின் அழிவை பற்றி தெரிந்து கொள்ள வந்த நான் ஏன் எருசலேம் மற்றும் யூதர்கள் பற்றியான தீர்க்கதரிசனத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் உலக செய்தியை கவனமாக தொடர்பவராயிருந்தால் உலகத்தின் முடிவிற்கும் ஜெருசலேமிற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருப்பதை அறிந்திருப்பீர்கள். உலகில் மூன்றாம் உலகப் போர் என்று ஒன்று வந்தால் அது எருசலேமை மையப்படுத்தியே வரும் என்பதை பல போரியல் வல்லுநர்கள் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளார்கள்.
அது மட்டுமில்லாமல் இந்த 70 வார தரிசனத்தில் சொல்லப்பட்ட கடைசி வாரம், அதாவது 70வது வாரம், உலகத்தின் முடிவிற்கு முன்பாக இருக்கும் கடைசி 7 வருடங்களை குறிக்கின்றது. இந்த கடைசி 7 வருடம்தான் நேபுகாத்நேச்சார் கனவின்படி கிபி 40 இல் முடிவடைந்திருக்க வேண்டிய கடைசி ராஜ்யம். ஆகவே உலகத்தின் முடிவிற்கு முன்பாக வரும் கடைசி 7 வருடங்களைப் பற்றி தெரிந்து கொள்ளவும், அது உலகத்தின் கடைசி 7 வருடம்தான் என்பதை எப்படி நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காகவும் இந்த தானியேலின் 70 வார தரிசனத்தின் விளக்கத்தை நாம் தெரிந்து கொண்டேயாக வேண்டும். அது மட்டுமில்லாமல் ரோம ராஜ்யத்தின் முடிவிற்கு பின் வந்திருக்க வேண்டிய இரும்பும் களிமண்ணுமான கடைசி ராஜ்யம் ஏன் இன்னும் வரவில்லை என்பதையும் தெரிந்து கொள்ள தானியேலின் 70 வார தரிசனம் மிகவும் அவசியம். தானியேலின் 70 வாரம் தரிசனத்தைப் பற்றி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருப்பது என்ன? மிக சுருக்கமாக இந்த தலைப்பிற்கு தேவையானதை மாத்திரம் பார்த்துவிடலாம். தானியேலின் 70 வார தீர்க்க தரிசனம். நாம் இப்போது பார்க்கப் போகும் தீர்க்க தரிசனம் வேதாகமத்தில் மிக முக்கியமானது மட்டுமல்ல, உலகத்தின் கடைசி காலங்களுக்கான இறைவனின் நேரக்கடிகாரம் என்பதும் இதுவே. இது உலக வரலாற்றின் பல முக்கிய நிகழ்வுகளை முன்னதாகவே காட்டும் ஒரு தீர்க்க தரிசனம். தானியேல் பாபிலோனில் மற்ற அநேக யூதர்களோடு சிறைப்பட்டிருந்த காலகட்டத்தில் ஒருநாள் இஸ்ரவேல் மக்களின் பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாகவும் அவர்களின் நித்திய மீட்பிற்காகவும் இறைவனை நோக்கி வேண்டுதல் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு இஸ்ரவேலின் நித்திய மீட்பிற்கான தேவதிட்டத்தை வெளிப்படுத்தும்படி தேவனுடைய தூதர் கபிரியேல் இறங்கி வந்தார். அவர் வெளிப்படுத்தின தேவதிட்டத்தை நாம் தானியேல் 9ஆம் அதிகாரம் 24 முதல் 27 வரையிலான வசனங்களில் காண முடியும். அந்த வசனங்களில் உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனுடைய ஆழமான அர்த்தம், தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவும் எருசலேம் நகரத்துக்காகவும் ஒரு துல்லியமான 70 வார கால நேரத்தை முன்குறித்திருக்கிறார். இங்கே வாரம் என்று கூறப்படுவது மூல பாஷையான ஹீப்ரு மொழியில் ஷாபுவா எனப்படுகிறது. ஷாபுவா என்றால் 7 காலங்கள் என்று பொருள்படும். இது பொதுவாக 7 நாட்களை கொண்ட வாரம் அல்ல, அதற்கு பதிலாக 7 ஆண்டுகளை குறிக்கும் யூத அளவீடு. அதனால் இங்கு சொல்லப்பட்டுள்ள 70 வாரங்கள் என்பதை 70 ஷாபுவாக்கள் என்று எடுத்துக்கொள்ளும் போது அது 70 × 7 ஆண்டுகள் என மொத்தம் 490 ஆண்டுகள் ஆகின்றன. ஆகவே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவும் எருசலேம் நகரத்துக்காகவும் நிர்ணயித்துள்ள மொத்த கால அளவு 490 ஆண்டுகள். மேலும் அந்த வசனங்களில் இந்த 490 ஆண்டுகள் 3 முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. 7 + 62 + 1 வாரங்கள், அதாவது ஷாபுவா கணக்கில் 49 + 434 + 7 ஆண்டுகள் என மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் 7 வாரங்கள் அல்லது 49 ஆண்டுகள். இது பாபிலோன் அரசன் நேபுகாத்நேச்சரால் இடிக்கப்பட்ட எருசலேம் நகரம் மீண்டும் கட்டப்பட வேண்டிய கட்டுமான காலம். அடுத்த 62 வாரங்கள் அல்லது ஷாபுவா கணக்கில் 62 × 7 = 434 ஆண்டுகள். இது முதல் பகுதியான 49 ஆண்டுகள் முடிவடைவதிலிருந்து மேசியா வெளிப்படும் நாள் வரையுள்ள காலம். கடைசியாக ஒரு வாரம் அல்லது ஷாபுவா கணக்கில் 1 × 7 = 7 ஆண்டுகள். இது அந்திகிறிஸ்துவின் ஆட்சி மற்றும் கடைசி தீர்ப்புக்கான பயங்கர நிகழ்வுகளுக்கான கால நேரம். மொத்தமாக 49 + 434 + 7 = 490 ஆண்டுகள். சரி, இந்த தீர்க்கதரிசனத்தின் தொடக்கம், அதாவது இந்த 70 வாரங்களின் தொடக்கம் எப்போது? தானியேல் 9:25 சொல்லுகிறது, எருசலேமை திரும்ப எடுப்பித்துக் கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல். இதுதான் இந்த தானியேலின் 70 வார நேரக் கடிகாரம் இயங்கத் தொடங்கும் நேரம். இந்த கட்டளை வெளிப்பட்டது எப்பொழுது? யார் இந்த கட்டளையை இட்டது? நெகேமியா 2ஆம் அதிகாரத்தில் நாம் காண்கின்றபடியும் சரித்திர சான்றுகளின்படியேயும் இந்த கட்டளையை வெளியிட்டவர் பெர்சியாவின் ராஜா அர்தசஷ்டா. இவரே தன்னுடைய ஆட்சியின் 20ஆம் ஆண்டு நிசான் மாதத்தில் நெகேமியாவை அனுப்பி எருசலேமின் கோபுரங்களையும் சுவர்களையும் மறுபடியும் கட்ட அனுமதித்தார். இந்த அர்தசஷ்டா ராஜா ஆட்சிக்கு வந்த ஆண்டு கிமு 465. அவரின் 20ஆம் ஆண்டு ஆட்சி காலம் கிமு 445. ஆகவே தானியேலின் 70 வார தரிசன கால கடிகாரத்தின் தொடக்கம் கிமு 445ஆம் ஆண்டு. ஆனால் சிலர் இந்த தொடக்க புள்ளியை எஸ்ராவின் 7ஆம் அதிகாரத்தைக் கொண்டு கிமு 458 என்று கணக்கிடுகின்றார்கள். ஆனால் எஸ்ரா பெற்ற அந்த கட்டளை எருசலேம் தேவாலயம் சம்பந்தமான காரியங்களுக்கு மாத்திரமே, எருசலேம் நகரத்தை பற்றியதல்ல. ஆனால் இங்கு தானியேலுக்கு சொல்லப்பட்ட தொடக்க புள்ளி எருசலேமை திரும்ப எடுப்பித்துக் கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் என்று தான் இருக்கிறது. ஆகவே தானியேலின் 70 வார தீர்க்க தரிசனத்தின் தொடக்கம் கிமு 445 என்பதே சரி. கிமு 445 கடிகாரம் செயல்பட தொடங்கியது. இந்த முதல் 49 ஆண்டுகள் காலப்பகுதி கிமு 445 இருந்து கிமு 396 முடிவடைகின்றது. தீர்க்கதரிசனத்தின் இரண்டாம் பகுதி 62 வாரம் அல்லது ஷாபுவா கணக்கில் 434 ஆண்டுகள், அதாவது மேசியா வெளிப்படும் வரை செல்ல வேண்டிய காலகட்டம்.
முதல் பகுதி கிமு 445 தொடங்கி கிமு 396 முடிந்திருந்ததால் இப்பொழுது இரண்டாம் பகுதியின் 434 ஆண்டுகளை இந்த கிமு 396ஓடு கூட்டினால் நமக்கு வருவது கிபி 37ஆம் ஆண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து மேசியாவாக எருசலேமுக்குள் நுழைந்தது கிபி 32 வாக்கில் அல்லவா? அந்த கணக்கின்படி பார்த்தால் 5 வருடங்கள் வித்தியாசம் வருகின்றதே. அப்படியானால் தானியேலின் 70 வார தரிசனம் பொய்யா? அல்லது இயேசு கிறிஸ்து யூதர்களின் உண்மையான மேசியா இல்லையா? விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் காலத்தை கணக்கிடும் போது ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் நேரம், காலம், ஆண்டுகள் எல்லாம் நிலவை கொண்டு, அதாவது லூனார் காலண்டர் கொண்டு கணிக்கப்பட்டன. நம்முடைய இன்றைய காலகட்டத்தில் சூரியனை கொண்டு, அதாவது சோலர் காலண்டர் கொண்டு கணிக்கின்றோம். லூனார் காலண்டரில் ஒரு மாதத்திற்கு 30 நாட்கள் மட்டுமே என்ற கணக்கில் வருடத்திற்கு 360 நாட்கள் மட்டுமே இருக்கும். சோலர் காலண்டரில் வருடத்திற்கு 365.242 நாட்கள் இருக்கும். பைபிள் வருட கணக்கு என்பது ஒவ்வொரு மாதமும் 30 நாட்கள் கொண்டதாக இருப்பது முக்கியமான அடிப்படை. இதற்கான உறுதியான ஆதாரம் இரண்டு முக்கிய இடங்களில் இருந்து வருகிறது. முதலில் நோவாவின் வெள்ளக்காலம், ஆதியாகமம் 7, 11 மற்றும் 8, 3, 4 வசனங்களில் நோவாவின் காலத்தில் வெள்ளம் 150 நாட்கள் பூமியின் மேல் இருந்தது. அது 2ஆம் மாதம் 17ஆம் தேதி முதல் 7ஆம் மாதம் 17ஆம் தேதி வரை சரியாக 5 மாதங்கள் இருந்தது என்று வாசிக்கின்றோம். 150 நாட்கள் டிவைடட் பை 5 மாதங்கள் is equal to 30 நாட்கள் ஒரு மாதத்திற்கு. இரண்டாவது, வெளிப்படுத்தின விசேஷம் 12, 6 மற்றும் 14 வசனங்களில் அங்கு ஒரு பெண் 3.5 ஆண்டுகள் பாதுகாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதுவே 1260 நாட்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது 1260 நாட்கள் டிவைடட் பை 3.5 ஆண்டுகள் is equal to 360 நாட்கள் ஒரு ஆண்டிற்கு. 360 divided by 12 is equal to 30 நாட்கள் ஒரு மாதத்திற்கு. எனவே பைபிள் வருட கணக்கில் ஒரு மாதம் என்பது 30 நாட்கள், ஒரு ஆண்டு என்பது 360 நாட்கள். இந்த கணக்கேதான் தானியேல் தீர்க்க தரிசனத்திலும் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் பயன்படுத்தப்படுகிறது. அப்படியானால் தானியேலின் 70 வார தீர்க்க தரிசன கணக்கை லூனார் வருட கணக்கிலிருந்து சோலார் வருட கணக்கிற்கு இப்பொழுது மாற்ற வேண்டும்.
483 வருடங்கள், அதாவது முதல் 49 ஆண்டுகள் பிளஸ் இரண்டாம் பகுதியில் உள்ள 434 ஆண்டுகள் சேர்த்தால் கிடைக்கும் 483 360 நாட்களோடு பெருக்கினால் நமக்கு கிடைப்பது 1,73,880 நாட்கள். இவற்றை 365.242 நாட்கணக்கில் வகுத்தால் நமக்கு கிடைப்பது 476.06792 வருடங்கள். இந்த புள்ளி 06792 என்பதை நாட்கணக்கில் மாற்ற வேண்டுமானால் புள்ளி 06792 into 365.242 is equal to 25 நாட்கள். அதாவது லூனார் காலண்டர் படி 483 வருடங்களாக இருந்தது. சோலார் காலண்டருக்கு மாற்றும் போது 476 வருடங்கள் 25 நாட்களாக மாறிவிடுகின்றது. இப்பொழுது இதை கொண்டு நம்முடைய டைம்லைன் ஐ பார்க்கலாம். கிமு 445உடன் 476 வருடம் 25 நாட்களை கூட்டினால் வருவது கிபி 32 நிசான் மாதம் 10ஆம் தேதி மிக சரியாக இயேசு கிறிஸ்து பவனியாக எருசலேமுக்குள் நுழைந்த நாள். இத்தோடு தானியேலின் 70 வார கணக்கில் முதல் இரண்டு பகுதிகள் முடிவடைகின்றது. மீதம் இருப்பது கடைசி ஒரு வாரம் அல்லது ஷாபுவா கணக்கின்படியான 7 வருடங்கள். இந்த 70 வார கால கடிகார கணக்கின்படி கிபி 33ஆம் ஆண்டிலேயே நேபுகாத்நேச்சார் கனவில் கண்ட சிலையின் அடுத்த ராஜ்யமான இரும்பும் களிமண்ணும் கலந்ததுமான கடைசி ராஜ்யம் அதிகாரத்திற்கு வந்திருக்க வேண்டும். அதன் 7 ஆண்டுகால கணக்கு கிபி 40ஆம் ஆண்டு வாக்கில் முடிந்து, அடுத்ததாக நேபுகாத்நேச்சார் கனவில் கண்ட கைகளால் பெயர்க்கப்படாத கல் ஒன்று சிலையில் மோதி அதை நொறுக்கி பெரிய பர்வதமாகி பூமியை நிரப்பி தேவராஜ்யத்தை பூமியில் ஸ்தாபித்திருக்க வேண்டும். இஸ்ரவேலர் மற்றும் எருசலேம் குறித்ததான தேவ திட்டமும் நிறைவேறியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கவில்லையே. என்ன நடந்தது? ஏன் கடைசி ஒரு வார காலம் நடக்கவில்லை? இங்கேதான் மனுக்குல சரித்திரத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் அரங்கேறியது. அந்த சம்பவமே தானியேலின் 70 வார தரிசன கால கடிகாரத்தை, அதாவது யூதர்களின் மீட்பின் கால சக்கரத்தை நிறுத்தி வைத்தது. யூதர்களை ரட்சிக்கும்படி அவர்களின் மேசியாவாக வந்த இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அவரை சிலுவையில் அறைந்து கொலையும் செய்தார்கள். ஆனால் யூதரல்லாத அநேக புறஜாதி மக்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆகவே தேவ திட்டத்தில் யூதரல்லாத மற்ற புறஜாதி மக்களும் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். அதுவரை யூதர்களுக்கு மாத்திரம் இருந்த மீட்பின் இரட்சிப்பு உலகில் பிறந்த அனைவருக்கும், அவர்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் அனைவருக்கும் சொந்தமானது. இதுவரை யூதர்களின் மீட்பிற்காக சுழன்று வந்த தானியேலின் 70 வார தரிசன கால கடிகாரம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு சபையின் காலம் அல்லது கிருபையின் காலம் தொடங்கினது. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் முதல் இந்த நொடி வரை நாம் அனைவரும் கிருபையின் காலத்தில்தான் இருக்கின்றோம். சரி, இந்த தானியேலின் 70 வார கால கடிகாரம் எதுவரை தடை செய்யப்பட்டிருக்கும்? அது எப்பொழுது மறுபடியும் சுழலும்? அது சுழன்றால் தானே நேபுகாத்நேச்சர் கனவில் கண்ட கடைசி ராஜ்யமான இரும்பும் களிமண்ணும் கலந்ததுமான ராஜ்யம் அதிகாரத்திற்கு வர முடியும். அது அதிகாரத்திற்கு வந்தால்தானே யூதர்களின் நித்திய மீட்பு பூரணப்படும். இந்த உலகம் தன் முடிவிற்கு வரும். இந்த கிருபையின் காலம் உலகில் கிறிஸ்தவர்கள் இருக்கும் வரை, அதாவது சபை உலகில் இருக்கும் வரை இருக்கும் என்று வேதம் சொல்லுகின்றது. அந்திகிறிஸ்துவின் ஆட்சி வர தடையாக இருக்கும் ஆவியானவர் இருக்கும் வரை அவன் வெளிப்பட முடியாது. ஆகவே கிருபையின் காலம் முடிவடைய வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவின் இரகசிய வருகை எனப்படும் ராப்சர் நடக்க வேண்டும். இந்த சம்பவத்தில் உலகில் இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்றுகின்ற எல்லோரும் அவருடன் செல்ல உயிரோடு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். இந்த ராப்சர் குறித்து ஒரு விளக்கமான காணொளியை நாம் வெளியிட்டிருக்கின்றோம். தேவைப்படுவோர் பார்த்து கொள்ளவும். இந்த ராப்சர் என்னும் இயேசுவின் ரகசிய வருகையோடு யூதரல்லதோர் அனைவரின் இரட்சிப்பின் மீட்பு முடிவடைந்து யூதர்களின் இரட்சிப்பிற்கான நின்று போன தானியேலின் 70 வார கால கடிகாரம் மறுபடியும் சுழலத் தொடங்கும். ஏற்கனவே சொல்லப்பட்ட 69 வாரங்கள், அதாவது 483 வருட காலக்கணக்கு முடிவடைந்த நிலையில் கடைசி வாரமான கடைசி 7 வருடங்கள் தொடங்கும். இந்த 7 வருடங்களில் நேபுகாத்நேச்சார் கனவில் கண்ட கடைசி ராஜ்யமான இரும்பும் களிமண்ணும் கலந்ததுமான ராஜ்யம் அதிகாரத்திற்கு வந்து தங்கள் வல்லமையை அந்திகிறிஸ்துவிற்கு கொடுப்பார்கள். அந்த கடைசி ராஜ்யத்தில் என்ன சம்பவிக்கும் என்பதை பற்றிதான் நமது அடுத்த காணொளியில் பார்க்கவிருக்கின்றோம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை எங்கள் கண்களை திறந்தருளும்.